ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ச பாத்திரத்தில் ஒரு சட்டி இட்லி பானையில் நெல்லிக்காயை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கணுங்க. நான் எடுத்து இந்த பாருங்க, இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த ச தட்டில் வச்சுருக்கேன். இதை எப்படி தாளிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போங்க. அதுக்கு ஒரு வாணலில் ஒரு பத்து காஞ்ச மிளகாய், கடுகு, வெந்தயம் மூணையும் லைட்டாக வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு ஒரு மிக்சி கப்பில் நம்ம அதை பொடி பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த ஒரு மண் சட்டியில் தான் நான் போட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மண் சட்டியில் இதை போட்டுக்கணும். போ போட்டுட்டு இதை நான் அந்த மிக்சி கப்பில் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். சரியா? இப்போ வந்து இந்த நெல்லிக்காய்க்கு உப்பு பாருங்கள், இவ்வளோ போடுறேன். சரியா? இன்னும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். நான் ஒரு கிண்ணத்தில் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்குங்க. சரியா? நல்லெண்ணெய் கொஞ்சம் கடுகு. நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இருங்க, அதுக்குள்ளே இதை அரைச்சிருவோம். அந்த மசாலா நான் அரைச்சி போடுறேன், நீங்கள் மிளகாத்தூள் இருந்தாலும் போடலாம். நான் வந்து மிக்சியில் இதெல்லாம் அரைச்சி போடுறேன். கொர கொரப்பாக இருந்தால் போதும். இந்த பாருங்க, அரைச்சிட்டேன். இப்போ வந்து கடுகு போட்டுட்டு இந்த பாருங்க, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுறேன். இது வந்து கடுகுங்க. கடுகு தாளித்து அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை அப்படியே இந்த நெல்லிக்காயில் போட்டுற வேண்டியதுதான். கடுகு வெடிச்சிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். சுட சுட ஊற்றக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த நெல்லிக்காயில் போட்டுற வேண்டியதாங்க.
நெல்லிக்காயில் சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் சுள்ளுன்னு இருக்கும். இது ஒரு ரெண்டு நாள் ஊறணுங்க. வெயிலில் வச்சு எடுத்தோம்னா ஊறுகாய் ரெடி. இவ்வளவுதான்.